எது நடந்தாலும் நாட்டம் இல்லாமல் நடக்காது எது நடந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிருங்க நானே உனக்கு சொந்தம் உன் பால் திருப்ப வர இருக்கிறேன் என்ன அர்த்தம் அதுக்கு யா அல்ல எனக்கு எக்ஸ்பயர்ட் டேட் இருந்தா என் வீட்டுக்கு எக்ஸ்பயர்ட் டேட் இருக்காதா யா எல்லாம் எனக்கே எக்ஸ்பயர்ட் டேட் இருந்தா ஃபோனுக்கு எக்ஸ்பயர் டேட் இருக்காதா அல்லாவுடைய நல்லடியார்களே இந்த மாதிரி அடிக்கடி சிந்திக்க பாருங்க நான் பெயருவன் இந்த உலகத்தை விட்டு நான் இந்த உலகத்தை விட்டு போற நாள் நெருங்குது இப்படி நினைத்தால் உங்களை விட்டு எந்த சொத்து போனாலும் அது பாரமா இருக்காது உளவியலாளர்கள் சொல்றாங்க நிஜமாக கவலை என்பது மன பிரம்ம கவலை என்று உருவாகிறது மனசுல இந்த மனசால இது இல்லாமல் ஆக்கலாம் உதாரணத்துக்கு சொல்றேன் கேளுங்க நான் இதுக்கு முன்னாடி ஐபிஎம்லயும் சொன்னேன் ஒரு கவுன்சிலிங் ஒரு மோயிரம் காணல ரிங் காணலன்னு ஒரு ஆள் வந்தா அவங்களுக்கு எப்படி நாங்கள் கவுன்சிலிங் பண்ணுவோம் தெரியுமா ரிங்கை எடுத்து காணலையா அழுந்துட்டு வர்றாங்க அவங்களுக்கு சொல்லுவோம் அப்படியா கொஞ்சம் போய் தேடி பாருங்க பல கவுன்சிலிங் மெத்தட் இருக்கா ஒரு மெத்தட் தான் வீட்டில் போய் தேடி பாருங்க ரிங் இருக்குமே அல்மாரில் அவர் ஹஸ்பண்ட்டை சொல்லிடுவோம் அவங்க ரிங் காணலை தானே அவங்க அதே மாதிரி காப்பையும் எடுத்துருங்க காப்பையும் முல்லை ஒழிச்சு வச்சிருங்க அவங்களை குணப்படுத்துறதுக்கு நாங்கள் அதை செய்கிறோம் சொல்லுவோம் அவர் காப்பையை ஒழிச்சு வச்சிருவாரா போகிற பொம்பளை இன்னாயிருவா போய் தேடி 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 பார்த்து வந்ததை விட ஒப்பாரி வச்சுட்டு வருவா நான் வந்தது உங்கள்ட்ட மோயிரம் காணலன்னு தான் இப்ப காப்பும் சேர்ந்து காணல அப்புறம் அந்த கொஞ்ச நேரத்துக்கு அவருக்கு இது பண்ணி வாங்க எல்லாரும் போய் தேடி காப்பு தேடுவோம் அந்த ஒளிச்சு வச்ச இடத்துல இருந்து காப்பை வச்சு தேடினு வைங்க அந்த பொம்புளைக்கு கவலை மறந்துடும் காப்ப கண்ட உடனே அம்மாடி காப்பு கிடைச்சிட்டு அந்த மோயிரம் போனா போட்டும் அது ஏழையா இருந்தானே அது பத்தாயிரம் மோயிரம் தானே இது வந்து ரெண்டு பவுன் காப்பு ஒரு லட்சம் அப்படின்னு மனசு ஆறுதல் அடைஞ்சிருக்கு இது மனித இயல்பு இப்ப உங்கள ஒரு ஆளுக்கு நோய் நோய் இருந்தா இப்போ நான் சொல்றேன் இந்த நோய் வந்து உங்களுக்கு மட்டும் இருந்தா நீங்க கவலைப்படுவீங்க புத்தலத்துல பாதி பேருக்கு நோய் இதே நோய் என்ன செய்வீங்க அவங்களுக்குமா அறுத்தொட்டு பரவாயில்ல நோய் பரவாயில்ல காய்ச்சல் உங்களுக்கு பரவாயில்ல போயிருங்க அவங்களுக்கு இருக்குது இவங்களுக்கு இருக்குது எனக்கு மட்டும்தான் நினைச்சா அந்த பிரச்சனை வரும் நம்பர் ஒன் எப்ப எனக்கு மட்டும் நினைச்சிடாதீங்க

ஆஹா பேதி பேரணுகெல்லாம் குடுக்க போல எல்லாம் போயிருமே போதான் பேறுமே அஞ்சு கோடி கையில வந்தா கவலை வரும் அஞ்சு கோடி கிடைக்கும் பண்ணே கேட்பீங்களே அப்ப சந்தோஷம் வரும் உளவியலாளர்கள் சொல்றாங்க நம்பிக்கையில் தான் சந்தோஷமும் கவலையும் இருக்கு இந்த பாயிண்ட நான் விவரமா ஒருவருக்கு சரி விளக்கணும் ஆனா 5 நிமிஷத்துல முடிச்சிடறேன் நல்லா புரிஞ்சுக்கோங்க இது சைக்காலஜிக்கல் பாயிண்ட் நம்பிக்கையில தான் சந்தோஷம் இருக்கு இப்படி சொல்றனே இந்த ஊர்ல இருந்து ஒரு ஆள் உம்ரா போறாங்க உம்ரா போறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க மூஞ்ச கொஞ்சம் பாருங்க பாப்ப இருப்பாங்க மக்காவில் வெயிலோ தெரியாது நிறைய சனமோ தெரியாது நான் போகிறேன் போறேன் அடிக்கடி மக்காவை நினைப்பாங்க உடம்பு வேணுமான புத்திரத்தில் இருக்கலாம் மனசு மக்காவில் இருக்கும் சில பேர் வெளிநாட்டுக்கு போகிற நேரம் அந்த சுற்றுலா போகிற நேரம் அதே நினைப்பாங்க இப்போ என்ன ஆகுது அவங்க மனசு அங்கே போய் இறங்கி அந்த கிரியை முடித்த பிறகு அது முடிஞ்சிடும் நினச்சிட்டு இருக்கிற அளவுக்கு சந்தோஷம் கூட சில நேரம் அடைகிற நேரம் இருக்காது என்ன போய் இறங்கின அஞ்சு மணித்தேரம் பிரயாணம் மதீனாக்கு போனா இடுப்பே வலிக்கும் இவ்வளவு பிரயான கலைப்பா கஷ்டமா அந்த நினைச்ச அளவு கூட சில நேரம் இருக்காது மனித வாழ்க்கையில நம்பிக்கையில தான் சந்தோஷம் இருக்கு எப்பயும் நினைங்க நான் நல்லா வாழுவேன் என்ன நல்லா விடுமாட்டான் என் பிள்ளைகளை நல்லா வைப்பான் பிள்ளை ஏதாவது நடந்தா கூட நல்லதே நினைங்க இது இது வந்து அதுக்குதான் இப்ப எங்களுக்கெல்லாம் ஏதாவது நடந்தா இருக்க வந்தா நல்லா பெருசா தரப்போறாங்க போல நான் மசூர சொல்லுவேன் அமைப்புல ஏதாவது பிரச்சனை வந்தா நான் மசூரா அப்படியே சொல்லுவேன் இருக்குறான் பெருசா தரப்போறான் போல கண் கூட தந்திருக்கிறான் கண் போன ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஒரு சிக்கல் கூப்பிட்டு வந்து ஏதோ பெருசா தரப்போறான் போல ரெண்டாயிரத்தி பதிமூணு இவ்வளவு காலம் இல்லாத தந்துட்டான் தந்துட்டான் சொல்றேன் இதா ஏதோ நடக்குதா கவலைப்பட்டுறாங்க தர போறான் மாஷா இல்ல ஒன்றுமே இல்லாம போச்சு கிடைக்க போதே நம்புங்க ஸ்ட்ராங் அனுப்பிங்க நீங்க ஹெல்த்தி அனுப்பிங்க அதனால் அல்லாவுடைய நல்லடியார்களே இந்த அடிப்படையை மனதில் வைத்துக் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிக்க வேண்டாம் கேள்வி பதிலுக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கிறதுனால பத்து நிமிஷம் தரலாம் கேள்வி பதிலுக்கு அதுக்கு மேலே நேரங்கள் அல்லாவுடைய நல்லடியார்களே கடைசி ஒன்று சொல்கிறேன் சைக்காலஜிக்கல் பாயிண்ட்ஸ் எனக்கு நிறைய விவரமாக சொல்ல முடியலை ஏன்னா இந்த பாயிண்டை பொறுத்தல அவசரமாக ஒவ்வொன்றா சொல்ல இயலாது இது ஒவ்வொன்றா விவரமாக பேச வேண்டியது ஏன்னாண்டா முதல் நான் வச்ச பாயிண்ட் ஒரு தியாலத்துக்கு மட்டும் நான் உங்களுக்கு புரியா புரிய வைத்தது என்னண்டா உலகத்தில் உங்களுக்கு மட்டும் இல்லை பிரச்சனை எல்லாருக்கும் பிரச்சனை இந்த பிரச்சனை நேரம் அல்லா என்னோட இருக்கிறான்னு நீங்கள் நம்பினால் அல்லாவுடைய உதவி என்று நம்பினால் உதவியும் வரும் உங்களுக்கு எதுவும் நடக்காது ஏன்னா மனசு தான் பயப்படுவது மனசு தான் கவலைப்படுகுது அதே மனசில் நம்பிக்கையை விட்டு பாருங்கள் அல்லா தரப்போகிறான் நான் நல்லா வாழ போகிறேன் அல்லா மறுமையில் இப்படி பாக்கியம் வச்சுருக்கிறான்டா அது கவலையே இல்லாமல் போயிரும் சந்தோஷமாக இருக்கும் ரசூல் செல்லல்லா உலைவு செல்லும் அவர்கள் திங்கக்கிழமை நாள் அல்லாவுடைய தூதர் செல்லல்லா உலைவு செல்லும் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த கடைசி திங்கக்கிழமை இன்னொரு திங்கக்கிழமை இந்த உலகத்தை ரசூல் சந்திக்கவில்லை அல்லாவுடைய தூதர் திரைச்சீலை அகற்றி பார்க்கிறார் மக்கள் எல்லாம் பள்ளிவாசலில் சுபகத்துறைக்காக வந்திருக்கிறார்கள் ரசூல் அல்லா ஒரு புன்புருவல் போகிறார் ஏனென்று சொன்னால் தான் வருகிற நேரத்தில் இந்த உலகத்துக்கு நபியாக அனுப்பப்படுகிற நேரத்தில் தொழுபவர்கள் யார் என்று தேடக்கூடிய அளவுக்கு இருந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய பெரும் புரட்சி மிக்க பிரச்சாரத்தில் அல்லாஹ் வைத்த பரக்கத்தின் காரணமாக ஏராளமானவர்கள் அந்த அதிகாலை பொழுதில் அவர்கள் தூங்காமல் அல்லாஹ்வுடைய சந்தி அந்த ஆலயத்துக்கு வந்து ஜிக்கரோட இருக்கிறார்கள் தொழுகை நடத்தப்படுகிறது அபூபக்ர சித்திக் அவர்கள் கழியெல்லாம்னு பின்னாடி வருகிறார் ரசூலுல்லாஹ் கையால் சைக்கினை பண்ணி இல்லை எனக்கு தொழுகைக்கு வருகிற அளவுக்கு சக்தி இல்லை என்று சிரித்து சிரித்துவிட்டு கையால் பண்ணி விட்டு வந்தார்கள் அந்த நாள் காலையிலே ரசூலுல்லாஹ பல சந்திப்பு நடத்துவார்கள் ஒரு சந்திப்பு ரது எல்லாம் அவர்கள் திங்கக்கிழமை சுபவுக்கு பிறகு நுகருக்கு முன்னாடி ஒரு நேரத்தில் ரசூலுல்லாவை கடைசியான சந்திப்புக்கு வருவார்கள் ஆயிஷா அம்மா அவர்கள் பக்கத்தில் இருக்க நாயகம் செல்லல்லாலை சொல்லுவார்கள் ஆயிஷா கொஞ்சம் போங்கல் என்பார்கள் ஆயிஷா நாயகி தூரம் இருக்க பாத்திமா நாயகி ரசூலுல்லா தன்னுடைய ஈரக்குலை என்று சொன்ன தன்னுடைய மகள் பாத்திமா ரதி எல்லாமோடு பேசுவார்கள் பாத்திமா அவர்கள் அழுகிறார்கள்

பலமைக்கு மாற்றமாக ஜிபரில் இரண்டு தடவை வந்து விட்டார் இந்த உலகத்தை விட்டு நான் போய் விடுவேன் பாத்திமா என்று எனக்கு நினைக்கிறது என்று சொல்லுகிற நேரம் தாங்க முடியாமல் அழுதேன் பிறகு நீதான் சொர்க்கத்திலே ராணி என்று சொன்னார்கள் எனக்கு பிறகு நீதான் என் பக்கத்திலே முதல் முதலாக வருவாய் என்று சொன்னார்கள் அதை நினைத்து சிரித்தேன் அல்லாவுடைய தூதர் ஒரு வார்த்தை சொன்னார் பாத்திமா கவலைப்படாதே இன்றைக்கு பிறகு உன்னுடைய தகப்பனுக்கு எந்த வருத்தமும் இல்லை பாத்திமா அல்லாவுடைய தூதர் கடுமையாக வருத்தமைப்பட்டார் இன்னலில் மௌத்தி

இளை ராஜு ஆனால் அவர்களுக்கு தாங்க முடியவில்லை அந்த சமுதாயம் இந்த வேதனை எப்படி தாங்கிருக்கும் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை ராத்திரி அல்லாவுடைய தூதருக்கு ஒவ்வொருவரும் நபிமார்கள் உடல் இந்த மண் சாப்பிடாது கிழமை ராத்திரி ஆயிஷா சொல்லுகிறார்கள் நான் வீட்டில் இருக்கிறேன் சவாலால் மண்ணை தோண்டுகிறார்கள் நான் நினைக்கிறேன் ரசூலுல்லாவை மண்ணுக்குள் வைக்கிறார்கள் திரும்பி வந்தார்கள் நடுநிசை எனக்கு போக கிடைக்கவில்லை போக முடியல ரசூலுல்லாவை அடக்கம் செய்துவிட்டு வந்தார்கள் நான் கேட்டேன் எப்படி அப்பா உங்கள்

அழுகிற நேரமும் நீங்கள் மனம் கமலீர்கள் யார சூழல்ல அல்லாவுடைய தூதர் மரணித்ததுக்கு பிறகு அவர் மிக உறுதியோடு இருந்தார் மிக திடகாத்திரமாக இருந்தார் இந்த உலகத்தில் ஆகப்பெறும் கவலைகளையும் அவர்கள் அந்த மனதில் போட்டு இருக பிடித்து கொண்டார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால் அதை விட வேற ஒரு இழப்பு இந்த சமுதாயத்துக்கு உண்டா அதை விட வேற வளர்ப்பு இந்த சமுதாயத்துக்கு உண்டா அதை தாங்க முடியும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் வேற எதையும் தாங்கும் உள்ளத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவான் அல்லாவுடைய நல்லடியார்களே பேசுற எனக்கு கேட்கிற உங்களுக்கு முசீபத்துகள் வந்தே தீரும் அது வராமல் இருக்காது பிரச்சனைகள் வரும் வந்து கொண்டே இருக்கும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே சில வேளை நானும் நீங்களும் தர்மம் கொடுத்திருப்போம் சில வேளை ராத்திரி சாப்பிடுவதற்கு கூட ஒன்றும் இல்லாமல் அம்புட்டையும் கொடுத்து வைத்திருப்போம் அல்லாவை நம்பி கொடுத்திருப்போம் அப்படி கொடுப்போம் கூடியவர்களும் கொஞ்சம் தான் இருக்கிறார்கள் ஆனால் நிச்சயமாக அந்த இரவு நீங்கள் சாப்பிடாவிட்டாலும் வெளி உலகத்துக்கு நீங்கள் சாப்பிடாவிட்டாலும் அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு உணவு தருவான் உங்களுக்கும் எனக்கும் தெரிந்த பலமுறை நான்

அல்லாஹுடைய தூதர் செல்லல்லா அலை செல்லம் சொல்லுவார்கள் எல்லாம் இருக்கிறார்கள் யார் வீட்டிலையுமே ஒன்றுமே இல்லை அல்லாஹ் மீது ஆணையாக சுஃபாக்கள் முற்றவெளி தோழர்கள் உண்மையாக சொல்லுகிறேன் ஒருகிச்ச பணத்தை பாதி பாதியாக பிரித்து சாப்பிட்டார்கள் இது இது அல்ல அவர்களுடைய வயிறுகளை அல்லா தன்னுடைய அருளால் நிரப்பினான் தன்னுடைய அருளால் அவர்களை நிரப்பினான் பரக்கத்தால் நிரப்பினான் நாயகம் செல்லல்லா அலி சபைக்கு ஒரு விருந்தாளி வந்து விட்டார்கள் மதீனமா நகரத்திலே ஓஹோ என்று பணம் இல்லை விருந்தாளியை சங்கைப்படுத்துவதற்கு யாரிடமும் ஒன்றுமே இல்லை அபு தல்கா சொல்கிறார் யார சொல்லலா நான் சங்கைப்படுத்துறேன் வீட்டுக்கு போன செய்தி உங்களுக்கு தெரியும் மனைவி உம்மு பத்தி உங்களுக்கு தெரியும் போனால் அபு தல்கா பிள்ளைகளுடைய சாப்பாடு மட்டும் இருக்கிறது ரெண்டு சின்ன பிள்ளைகள் அவர்களை தூங்க வைத்து விட்டார் அபு தல்கா உட்காருகிறார் லாம்பு பத்துகிறது விருந்தாளி உட்கார் சாப்பாடு எடுப்பதை போன்று பாவனை செய்து அப்படியே விளக்கை அணைத்து விடுகிறார் அபு தல்கா டோட்டல் இருட்டு இருட்டாச்சு யாருக்குமே ஒன்றும் தெரியாது அபூத்தல்கா அவர்கள் சாப்பிடுவது போன்று பாவனை செய்கிறார் விருந்தாளி வயிறார சாப்பிடுகிறார் இருவர் சாப்பிட்டால் போதாது அதனால் தான் ஒருவர் வயிறார சாப்பிடட்டுமே என்பதற்காக விளக்கை அணைத்து சாப்பிடுது போன்று பாவனை செய்து ராத்திரி முழுக்க பசியில இருந்து தூங்கிவிட்டு அதிகாலையிலே அல்லாவுடைய தூதருடைய பள்ளிவாசலுக்கு போகிறார் அல்லாவுடைய தூதர் சிரிக்கிறார் அபூத்தல்கா

அவர்களை கண்ணியப்படுத்தினான் அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்தான் அல்லாஹவுடைய தூதருடைய வாயிலிருந்து சொன்னார் அபு தல்ஹா ஃபில் ஜென்னா அபு தல்கா சொர்க்கத்திலே அபூ தர்தா ரதி அல்லாஹ் அவர்கள் ஓடி வருகிறார்கள் ஈச்சப்பல ஆறுநூறு மாற ஈச்சப்பல தோட்டத்துக்கு சொந்தக்காரர் ஒரு ஆயத்தை இறங்கிரிக்கிறது யுக்ரேனு கர்லன் அஷனா அல்லாஹுக்கு அழகிய கடன் கொடுப்பவர்கள் யார் ஓடி வருகிற நேரம் காவியர்கள் பேசுகிறார்கள் அபு தர்தா உங்க அல்லாஹ் பிச்சைக்காரனாமே கடன் கேட்கிறானாமே இதோ உங்க தூதர் சொல்லுகிறார் இதை விட கேவலம் உண்டாம் ஓடி வருகிறார் அபு தர்தா யார சொல்லா இப்படியான ஒரு வார்த்தை இப்படி ஒரு வாசகம் வந்ததா இப்படி வகி இறங்கியதா ரசூலல்லா ஓதி காட்டினார்கள் அல்லாஹு கடன் கேட்கிறான் உடனே சொன்னார் அபூதர் அவர்கள் அல்லாஹ்வுக்கெல்லாம் அந்த கடன் ஏழை மக்களுக்கு கொடுக்க சொல்லி தானே அல்லாஹ் சொல்கிறான் அதுதானே அந்த வார்த்தையின் அர்த்தம் யார சொல்லா அல்லாஹு சொல்லிவிட்டான் ஆர்நூறு பேரிச்ச மலத்தோடு அந்த தோட்டத்தை அல்லாவுக்காக கொடுக்கிறேன் யார சொல்லா வாக்குறுதி முடிந்து விட்டது வீட்டுக்கு போகிறார் மதிலே காலை வைக்க பார்க்கிறார் அவருடைய மனசு சொல்லுது அல்லாவுக்கு வக்குப் செய்து அல்லாவுக்கு கொடுத்து விட்டேன் கத்திர உம்மு தர்தா யா உம்மு தருதா உம்மு ஓடி வந்து விடுங்கள் இது அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் கொடுத்து விட்டேன் இந்த பேரிச்ச மலத்தோட தோட்டத்தை கொடுத்து விட்டேன் எனக்கும் உங்களுக்கும் இங்கே இருப்பதுக்கு அனுமதி இல்லை அந்த பெண் எப்படி வருகிறார் என்ன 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 வியாபாரம் என்ன வியாபாரம் வெற்றிகரமான வியாபாரம் என்று சந்தோஷமாக தோட்டத்திலிருந்து வெளியே வந்து அல்லாஹுக்கு கொடுத்து விட்டீர்களா அல்லாவுக்கு கொடுத்து விட்டீர்களா அல்லாவுடைய நல்லடையார்களே அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் அவர்களுடைய ஜனாசாக்கள் போகிற நேரம் இந்த உலகத்தில் கண்கள் கலங்கி பிரார்த்தனைகளோடு அது மக்பராக்கில் அடக்கம் செய்யப்பட்டது அடக்கம் செய்யப்பட்டது அல்லாவுடைய இன்றைக்கு ஐரோப்பா வாழ மறந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை சஹாபா பெருமக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படி என்றால் பேசி எனக்கும் கேட்ட உங்களுக்கும் அல்லாஹ் நிம்மதியை சந்தோஷத்தை சூழ வைப்பானாக